Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து ஷேர் பண்ணுறேன். இன்ட்ரோ மூலிமா கடக ராசிக்காரங்க அதை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கான வீடியோ. இந்த வீடியோவை கடக ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஜூன் மாதம் ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்துல நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படுது. சமீபத்துல கூட ஜூன் ஏழாம் தேதி செவ்வாயும் கேதுவும் சேர்றதை பத்தி ஷேர் பண்ணியிருந்தேன். இப்ப இன்னொரு கிரக சேர்க்கையானது ஜூன் ஏழுக்கு முன்னாடி நடைபெற போகுது. அதுதான் ஜூன் ஐந்தாம் தேதி நடக்கக்கூடிய சம்பவம். அந்த சம்பவத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எல்லா கஷ்டங்களும் முற்றுப்புள்ளி ஆகிற மாதிரி யோகமானது உருவாகுது. அந்த யோகம் எந்த மாதிரி உங்க ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன யோகம் பெற போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூன் ஐந்தாம் தேதி என்ன கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த சேர்க்கைங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூன் ஏழு வந்து செவ்வாய்க்கேது இணைய போறாங்க. ஜூன் ஐந்து என்ன கிரகங்கள் இணைய போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். அதை முதல்ல இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி வேத ஜோதிட கணிப்பின் அடிப்படையில கிரகங்களுடைய இயக்கம், அதாவது நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவ கிரகங்கள் தான். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை கொடுக்கும். ஒரு சில கிரகங்கள் நமக்கு உச்ச பலனை கொடுக்கும், ஒரு சில கிரகங்கள் நமக்கு ரொம்பவே அசுப பலனை கொடுக்கும். அது அந்தந்த கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து நமக்கு பலன் கிடைக்கும். அதனால தான் வேத ஜோதிட கணிப்பின் அடிப்படையில கிரகங்களுடைய இயக்கம் நம்ம வாழ்க்கையில பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. தற்போது ஜூன் ஐந்தாம் தேதி என்ன நடக்க போகுதுன்னா, குருவும் சுக்கிரனும் வந்து அறுபது டிகிரியில பயணிக்க போறாங்க. இந்த மாதிரி பயணம் செய்யறதுனால பல ராசிக்காரங்களுக்கு யோக பலன்கள் அனுபவிக்க வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலி இந்த யோகமானது அறிவு, அழகு, சிறப்பு மற்றும் வளமான வாழ்க்கை ஆகியவற்றை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ உங்க ராசிக்காரங்களுக்கு இதன் மூலம் முழு பயன் என்ன பெற போறீங்க அப்படிங்கிறத தான் சொல்ல போறேன். உங்களோட ராசிக்கு பொதுவாக என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் இந்த சுக்கிரன் வந்து அறுபது டிகிரியில பயணம் செய்யும் போது குருவோட சுக்கரதோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்படி சுக்கரதோஷம் ஏற்படுவது இருந்ததுன்னா அந்த சுக்கரதோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு பரிகாரமும் இருக்கு. அது நிறைய இருக்கு. அதெல்லாம் என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு பொதுவாக என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்றேன். பொதுவாக என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
கடக ராசிக்காரங்களுக்கு குரு சுக்கிரனுடைய யோகமானது குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சியை வந்து கொண்டு வரும். கல்வியில சிறப்பு முன்னேற்றமானது உங்களுக்கு ஏற்படும். வேலை நிலையில உயர்ந்த ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்து நீங்க வாங்கணும்னு முயற்சி செய்தீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நீங்க நிலை நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மேம்படும். மொத்தத்துல உங்களோட ராசிக்கு பொதுவா இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் பரிகாரம் வந்து சொல்ல போறேன். ஆக்சுவலி இந்த சுக்கிரன் அறுபது டிகிரியில பயணம் செய்யும் போது சுக்கிர தோஷம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ தோஷம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்களும் உங்களுக்கு இருக்கு. என்னங்கிறத சொல்றேன், தெளிவா தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் தோஷம் ஏற்பட்டிருந்தால் வாழ்க்கையில பல சுகங்களை அனுபவிப்பதில் தடைகள் ஏற்படும். திருமணம் நடைபெறுவது தாமதமாவதோடு இல்லற வாழ்க்கையில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் இருப்பவங்க எளிய சுக்கிர பரிகாரம் செய்து பலன் பெறணும். அவை என்னென்ன பரிகாரங்கள்ங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து சுக சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் எனில் உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் வலிமை பெற்றிருப்பது அவசியம். குறிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்துல கன்னி வீட்டுல சுக்கிரன் மட்டும் தனித்து இருந்தாலோ, கன்னி வீட்டுல சுக்கிரன் நீச்சமடைந்து செவ்வாயோடு இணைந்து இருந்தாலோ, லக்னத்திற்கு எட்டாவது வீட்டுல சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்தோ அது ஏழாம் வீட்டுல இருந்தாலோ, அல்லது லக்னத்திற்கு மூன்றாவது வீட்டுல மறைந்திருந்தாலோ, பன்னிரெண்டாவது இடத்துல மறைந்திருந்தாலோ அதெல்லாம் சுக்கிர தோஷம் ஏற்படுத்தும். இந்த தோஷம் வந்து மெயினா திருமண தடை மற்றும் திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கும். அதாவது ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்து இருந்தாலே இந்த தோஷத்திற்கு காரணமாக இருக்கும். இப்ப குருவோடு அறுபது டிகிரியில பயணம் செய்கிறாரு. சரியான தசபுத்தி வருவரையை காத்திருப்பது நல்ல பரிகாரமாகும். இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகள் வாழ்வுல சந்திக்க நேரிடும். பிற தோஷங்களை ஒப்பிடுகையில் சுக்கிர தோஷம் கெடுதல்களை அளிப்பதில்லை. இருந்தாலும் திருமண உறவுல விரிசல் ஏற்பட சில நேரங்கள்ல காரணமாக அமையுது. அதனால உங்க ராசிக்காரங்க இப்ப நான் சில பரிகாரங்கள் சொல்றேன். என்ன பரிகாரம் இதுல செய்ய முடியுமோ அதை செய்து பலன் பெறுங்க. தனித்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் சுக்கிரதோஷின் கெடுதல்களிலிருந்து குறைக்க முடியும். இது ஒரு பரிகாரம். ரெண்டாவது, சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெண்ணிற வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். இது ரெண்டாவது செய்யக்கூடிய பரிகாரம். அப்புறம் மூணாவது, மொச்சப்பயிறு சுண்டல் நெய்வேத்தியம் செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்க வேண்டும். அப்புறம் நாலாவது, வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜையில மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோத்திரம், கடகரத சோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்யணும். கூட பால் பாயாசம் நைவேத்தியம் செய்யணும். அப்புறம் ஐந்தாவது, தினமும் இரவு மொச்சப்பயிரை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் மொச்ச ஊறிய தண்ணீரை அத்தி மரத்துக்கு ஊற்றி விட்டு மொச்சப்பயிரை பசுவுக்கு உண்ணு கொடுக்க வேண்டும். இது ஆறாவது. இந்த மாதிரி இந்த ஆறுல எது வேணாலும் வந்து நீங்கள் செய்யலாம். இல்லை இந்த ஆறுமே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் மரம் வளருங்க. வீட்டில் மரம் வளர்க்க வசதி இல்லாதவங்க அருகில் கோயிலில் வளர்க்க செய்யுங்க.
இதன் மூலம் மிக கடுமையான சுக்கிர தோஷத்திலிருந்து விடுபடலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பரிகாரம் ஏழு இருக்குது. இதில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை செய்து பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் நான் உங்களோட ராசிக்கு செய்ய வேண்டிய பரிகாரம்லாம் சொல்லிட்டேன். பொதுவாக என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். இப்போ தான் மெயினாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலனை பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. கடகராசி அன்பர்களே, வீட்டுக்கு வருபவர்களை இந்த டைம் நன்கு உபசரிக்க தெரிந்து நீங்கள் அவங்கள வழிநடத்தி செல்லணும். நன்கு உபசரிக்க தெரிந்து அவங்கள வழிநடத்த செல்லும்போது இதனால் உங்களுக்கு ஒரு கௌரவமானது உயரும். அதை விட நல்ல ஒரு தன்மையானது உங்களுக்கு ஏற்படும். அதனால் கடகராசி அன்பர்கள் நன்கு உபசரிக்க வேண்டும். அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பலன்களாக இதெல்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. சிறப்பு பலன்களாக என்ன கிடைக்கும்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உத்தியோகத்தில் நீங்கள் வேலையில் சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்கிறதுனால சிக்கல்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு பொறுமையாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. அதனை அழகாக செய்து முடித்து உங்கள் மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெற நீங்கள் சுறுசுறுப்பாகவும் விவேகத்தோடு செயல்படணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்களுக்கு நீங்கள் தொட்டது எல்லாமே பொன்னாகக்கூடிய காலமாக இந்த டைம் வந்து உங்களுக்கு சூழ்நிலை இருக்க போகுது. வியாபாரத்தில் சூடு பிடித்து அதில் அதிக லாபத்தினை பெறுவீங்க. குருவும் சுக்கிரனும் அறுபது டிகிரியில் பயணம் செய்யும் போது இந்த மாதிரியான சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது நியதி. அதனால் இந்த பலன் கிடைத்தே தீரும். அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கடகராசிக்காரங்க தலைவிகளுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குடும்ப தலைவிகள் உங்களுடைய கணவருடைய உடல்நலனுக்காக பல விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மாமியாரை மதித்து கணவருடைய அன்பை பெறுவது முயற்சி பண்ணணும். குடும்ப தலைவிகள் வீட்டின கலைப்பொருட்கள் கொண்டு அலங்கரிக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுறதன் மூலியமா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைஞர்களுக்கு பாடம் முடிந்ததும் இன்னும் திரைக்கு வராமல் இருப்பவர்களுக்கு சாரி படம் முடிந்து இன்னும் திரைக்கு வராமல் இருப்பவர்களுக்கு இந்த ஐந்தாம் தேதிக்கு பிறகு திரையிடக்கூடிய தேதி அறிவிக்கப்படும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்காங்க. மேலும் இனிமேல் தான் புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். எல்லா வாய்ப்புகளையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்தி கலைத்துறையில் உங்களுக்குன்னு ஒரு இடத்த இது பண்ணிக்கோங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் விளையாட்டுத்தனத்தை கைவிட்டு உங்களுடைய கல்வியில் கவனம் செலுத்தினால் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். அது உங்கள் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தரும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாணவர்கள் அந்த மாதிரி இறங்கி செயல்படணும். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தாங்க நீங்கள் உங்களோட ராசிக்கு இந்த கிரக நிலைகளால் பெற போகிறீங்க சேர்க்கையால்.
ஸோ நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் அதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.